உங்கள் வீட்டில் இப்போ தான் 12th முடிச்சுட்டு ஃபஸ்ட் டைம் வந்து காலேஜ் போகிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு first graduate certificate, அதாவது முதல் பட்டதாரி சான்றிதழுக்கு வந்து விண்ணப்பிக்கலாம். நிறைய பேருக்கு இந்த தகவல் தெரியல. ஸோ முதல் பட்டதாரி சான்றுனா என்ன, ஸோ இந்த சர்டிஃபிகேட் வந்து எப்படி அப்ளை பண்ணுறது, இது அப்ளை பண்ணுறதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்லாம் தேவை, ஸோ எங்கள் வீட்டில் யாருமே டிகிரி படிக்கல அப்படின்னா இதுக்கு அப்ளை பண்ண முடியுமா, யாராவது டிகிரி படிச்சிருந்தா இதுக்கு அப்ளை பண்ண முடியாதா, இப்படி எல்லா டீட்டெயில்ஸுமே நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோ பார்க்க போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா கீழே ரெட் கலர் பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரி ஈஸியாக லேர்ன் பண்ணுறதுக்கு நம்ம Easy Apply சேனல் வந்து ரொம்ப உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். முதல் பட்டதாரி சான்றிதழ், அதாவது first graduate certificate அப்படின்னா என்ன அப்படின்னா, ஒரு குடும்பத்தில் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து டிகிரி படிக்க போகிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு தான் இந்த முதல் பட்டதாரி சான்றிதழ், அதாவது ஃபர்ஸ்ட் கிராஜுவேட் சர்டிஃபிகேட்னு சொல்லுவாங்க. உதாரணத்துக்கு ஒரு குடும்பத்தில் 5 பேர் இருக்கிறாங்க. ஸோ 5 பேரில் இப்போ தான் ஒருத்தர் வந்து காலேஜ் போகிறாரு, இது வரைக்கும் யாருமே டிகிரி படிக்கல அப்படின்னா அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் கிராஜுவேட் வந்து அப்ளை பண்ணலாம். ஃபார் எக்ஸாம்பிள், யார் ஃபர்ஸ்ட் டைம் டிகிரி படிக்க போகிறாங்களோ அவங்களுடைய அப்பா அம்மா, அவங்களுடைய தாத்தா பாட்டி, அவங்களுடைய தங்கச்சி, அண்ணன், அக்கா யாருமே டிகிரி படிச்சிருக்க கூடாது. ஸோ அப்படி படிக்காமல் இருந்தால் மட்டும்தான் இந்த ஃபர்ஸ்ட் கிராஜுவேட் சர்டிஃபிகேட்டுக்கு அவங்களுக்கு அப்ளை பண்ண முடியும். ஓகே, இதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட் வேணும் அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ யாருக்கு அப்ளை பண்ண போகிறீங்களோ அவங்களுடைய ஃபோட்டோ ஒன்று தேவை, அவங்களுடைய ஆதார் கார்டு, அவங்களுடைய ஸ்மார்ட் கார்டு. ஆதார் கார்டும் ஸ்மார்ட் கார்டும் ஒரே அட்ரஸாக இருக்கணும், டிஃப்ரெண்ட் அட்ரஸ் இருக்கக்கூடாது, டிஃப்ரெண்ட் ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் இருக்கக்கூடாதுங்கிறத செக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு அவங்க வந்து இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து காலேஜ் போகிறாங்க அப்படின்னா காலேஜில் சேர்ந்ததுக்கான அட்மிஷன் ஃபார்மு, அப்படி இல்லை அப்படின்னா அவங்க ஃபஸ்ட் டைம் காலேஜ் போனதுக்கப்புறம் போனஃபைடு சர்டிஃபிகேட் வாங்கி வச்சுக்கலாம். அப்புறம் அவங்க கூட பிறந்தவங்களுடைய சிஸ்டர்ஸ் பிரதர்ஸ் வந்து அவங்களுடைய படிப்பு சான்று. இதில் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தங்கச்சி தம்பி அப்படி இருந்தாங்கன்னா அவங்க என்ன படிக்கிறாங்களோ அவங்களுக்கு கல்வி சான்றிதழ் வாங்கி வச்சிடலாம். இதுவே அவங்களுடைய அண்ணன் அக்கா இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க இது வரைக்கும் எந்த இதுவுமே படிக்கல, படிப்பு நிப்பாட்டிட்டாங்க அப்படின்னா அவங்களுடைய படிப்பு சான்றை அட்டாச் பண்ணிக்கலாம். இன்கேஸ் அவங்க டிப்ளமோ படித்தாங்க அப்படின்னா அவங்க டிப்ளமோ சர்டிஃபிகேட் வந்து வச்சா கூட இவங்களுக்கு எலிஜிபிளாக பண்ணிக்கலாம். பட் அவங்க ஒரு டிகிரி கம்ப்ளீட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா இவங்களால கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கிராஜுவேட் சர்டிஃபிகேட் வந்து அப்ளை பண்ண முடியாது. முக்கியமாக அவங்களுடைய பிரதர்ஸ் சிஸ்டர்ஸ் வந்து யாருமே வந்து பார்த்தீங்கன்னா டிகிரி படிச்சிருக்க கூடாதுங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி அவங்களுடைய அப்பா அம்மா யாரும் டிகிரி படிச்சிருக்க கூடாது. அப்பா வழியே இருக்கக்கூடிய தாத்தா பாட்டியும் அம்மா வழி இருக்கக்கூடிய தாத்தா பாட்டியும் டிகிரி படிச்சிருக்க கூடாது. ஸோ அவங்க படிக்கலைன்னா படிப்பு சான்று அப்ளை பண்ண தேவையில்லை. அவங்க படிச்சிருந்தாங்கன்னா 1ஆம் வகுப்பு 2ஆம் வகுப்பு படிச்சிருந்தாங்கன்னா அதனுடைய சர்டிஃபிகேட்டும் அப்லோடு பண்ண வேண்டியிருக்கும். ஸோ இப்போ சொன்ன டாக்குமெண்ட்லாம் வந்து ஸ்கேன் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஃபோட்டோ மட்டும் 50 கேபிக்குள்ள ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு சிக்னேச்சர் வெள்ளை பேப்பரில் போட்டு அதையும் ஸ்கேன் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சதுக்கப்புறம் இங்கே டிஸ்பிளே கேமரா இந்த வெப்சைட்டில் போங்க. கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கிராஜுவேட் சர்டிஃபிகேட் அப்ளைன்னு ஒரு பட்டன் இருக்கும். இந்த பட்டனை கிளிக் பண்ணுங்க. இப்போ உள்ளே போயிடும். உள்ளே போனதுக்கப்புறம் இந்த வெப்சைட்டில் உங்களுக்குன்னு ஒரு அக்கௌண்ட்டை கிரியேட் பண்ணி வைக்கணும். ஸோ சைன் அப் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணி உங்களுக்குன்னு ஒரு அக்கௌண்ட்டை கிரியேட் பண்ணி வச்சுக்கோங்க. இன்கேஸ் நீங்கள் அக்கௌண்ட்டை கிரியேட் பண்ணி வச்சிருந்தீங்கன்னா இங்கே சிட்டிசன் லாகின் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணி உங்களோட யூசர் நேம் பாஸ்வேர்டு போட்டு ஓப்பன் பண்ணிக்கோங்க. இப்போ எப்படி உங்களுக்கு ஒரு அக்கௌண்ட்டை கிரியேட் பண்ணணும், எப்படி லாகின் பண்ணணும்னு தெரியலனா அதுக்கு ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கும். அந்த வீடியோட லிங்க் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், மறக்காம செக் பண்ணி பாருங்க.
லாகின் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே சர்ச்சில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கிராஜுவேட் அப்படின்னு சர்ச் பண்ணாலே ஃபஸ்ட்டு கிராஜுவேட் சர்டிஃபிகேட்னு வந்துடும். அந்த பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இப்போ உள்ளே போயிடும். ஸோ உள்ளே போனதுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய can number இருக்குதா இல்லையா அப்படிங்கிறத மேலே இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு டேட்டா கொடுத்து சர்ச் பண்ணி பார்த்துக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுடைய ஆதார் நம்பர் இந்த இடத்துல டைப் பண்ணி கூட நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், சர்ச் பண்ணி பார்க்கலாம். சர்ச் பண்ணி பார்த்தா உங்களுக்கு can number இருந்துச்சுன்னா இந்த கீழே வந்து பார்த்தீங்கன்னா can number காமிச்சிரும். இன்கேஸ் இந்த இடத்துல can number இல்லை அப்படின்னா மேலே ரிஜிஸ்டர் can அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அந்த பட்டனை கிளிக் பண்ணி உங்களுக்குன்னு ஒரு கேன் நம்பரை ரிஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. Can number எப்படி கிரியேட் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரியும் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோட லிங்க்கும் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன், மறக்காம செக் பண்ணி பாருங்க. உங்களுடைய can number வந்து ஃபைண்ட் ஆகி வந்துருச்சுன்னா அந்த கேன் நம்பரை செலக்ட் பண்ணிட்டு உங்களுடைய ஆதார் நம்பர் கேட்கும். மறுபடியும் ஆதார் நம்பர் கொடுங்க. அதுக்கப்புறம் உங்களோட டேட்டா பர்த்தை வந்து கொடுங்க. கொடுத்ததுக்கப்புறம் ஜென்ரேட் ஓடிபி கொடுத்தீங்கன்னா உங்களுடைய மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி போகும். அந்த ஓடிபியை போட்டு நீங்கள் உள்ளே போய்க்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஃபர்ஸ்ட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா யாராவது ஒருத்தர் உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸில் யாராவது ஒருத்தர் வந்து இப்போ யாராவது டிகிரி படிச்சுட்டு இருக்காங்களா இல்லை கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இதில் எஸ்ஆர் நோ கொடுக்கணும். ஸோ உங்கள் வீட்டில் கூட பிறந்தவங்க யாராவது தங்கச்சியாக இருந்தாலும் சரி அண்ணா இருந்தாலும் சரி அவங்க யாராவது டிகிரி படிச்சுட்டு இருந்தாங்க அப்படின்னா எஸ் கொடுத்துக்கோங்க. இல்லை கம்ப்ளீட் பண்ணியிருந்தாலும் எஸ் கொடுத்துக்கோங்க, இல்லை நோ கொடுத்துக்கோங்க. முக்கியமாக கம்ப்ளீட் பண்ணியிருந்தாங்க நீங்கள் எஸ் கொடுத்தீங்கன்னா மறுபடியும் உங்களுக்கு இது எலிஜிபிள் ஆகாது, ரிஜெக்ட் ஆகும். அதே மாதிரி நீங்கள் கம்ப்ளீட் பண்ணாமல் அவங்க இப்போ தான் படிச்சுட்டு இருந்தாங்க அவங்க அப்ளை பண்ணலாம் அப்படின்னா நீங்கள் எஸ் கொடுத்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் கூட பிறந்தவங்க யாராவது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து டிகிரி படிச்சுட்டு இருக்கிறாங்க இல்லை வந்து பாதியிலே டிகிரி முடிச்சு ட்ராப் அவுட் ஆகிட்டாங்க அப்படின்னா அவங்க எஸ்ஆர் நோன்னு கேட்குது. ஸோ எஸ்னா எஸ் கொடுங்க, இல்லைனா நோ கொடுத்துக்கோங்க. Next family members details. Family மெம்பர்ஸில் யார் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களுடைய பேர், அவங்களுடைய ஏஜ், ஸோ அவங்களுடைய கல்வி தகுதி என்ன படிக்கிறாங்க அப்படிங்கிறத கொடுக்க வேண்டியிருக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க உங்களுக்கு ரிலேஷன் என்ன ரிலேஷன், அம்மாவா அப்பாவா இல்லை தாத்தாவா பாட்டியா தங்கச்சியா அண்ணனா தம்பியா அப்படிங்கிறத இதை செலக்ட் பண்ண வேண்டியிருக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க உயிரோட இருக்கிறாங்களா இல்லையாங்கிறத கேட்கும். ஸோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அப்படியே ஆட் கொடுத்துட்டீங்கன்னா ஆட் ஆயிரும். இந்த மாதிரி ஃபேமிலி மெம்பர்ஸ் எத்தனை பேர் இருக்காங்களோ இதே மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கணும். ஃபைனலாக கீழே வந்து பார்த்தீங்கன்னா எஜுகேஷனல் டீட்டெயில்ஸ். ஸோ நீங்கள் இப்போ எஜுகேஷனல் டீட்டெயில்ஸில் வந்து என்ன படிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க இல்லை கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க அப்படிங்கிறத கீழே கொடுக்க வேண்டியிருக்கும். அதுக்கப்புறம் எந்த இயராக பாஸ் பண்ணீங்க இல்லை கரண்ட்டில் படிச்சுட்டு இருக்கீங்கன்னா கரண்ட் இயரை போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் கரண்ட் கோர்ஸ் வந்து என்ன கோர்ஸ் படிச்சுட்டு இருக்கீங்க அப்படிங்கிற கொடுக்க வேண்டியிருக்கும். அதுக்கடுத்து கரண்ட் அகாடமிக் இயரை வந்து நீங்கள் இந்த இடத்துல செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் எந்த காலேஜில் படிச்சீங்களோ அதனோட இன்ஸ்டியூட் நேம் இங்கிலீஷில் கொடுத்துக்கோங்க. ரைட் சைடில் வந்து தமிழில் கொடுத்துக்கோங்க. அதே மாதிரி அதனுடைய அட்ரஸ் வந்து பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் வந்து இங்கிலீஷில் கொடுத்துட்டு ரைட் சைடில் வந்து தமிழில் கொடுத்துக்கோங்க. ஃபைனலாக சப்மிட் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா சப்மிட் ஆயிரும். ஸோ சப்மிட் பண்ணதுக்கப்புறம் உங்களுடைய டாக்குமெண்ட்டை இந்த இடத்துல அப்லோட் பண்ண வேண்டியிருக்கும். ஆல்ரெடி ஸ்கேன் பண்ணி வச்ச டாக்குமெண்ட்லாம் ஒன் பை ஒன்னாக அப்லோட் பண்ணிருங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய ஃபோட்டோ, உங்களுடைய ஆதார் கார்டு, உங்களுடைய ஸ்மார்ட் கார்டு, அதே மாதிரி உங்களுடைய எஜுகேஷன் சர்டிஃபிகேட் போனஃபைடாக இருந்தாலும் சரி, ஸோ இப்போ தான் காலேஜில் சேர்ந்துருக்கீங்க அப்படின்னா அதனுடைய அட்மிஷன் ஃபார்ம் இருந்தால் கூட இந்த இடத்துல அப்லோட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி உங்களுடைய பிரதர்ஸ் சிஸ்டர்ஸ் யாரெல்லாம் என்னென்ன படிச்சிருக்காங்களோ அவங்களுடைய சர்டிஃபிகேட்டும் அப்லோடு பண்ண வேண்டியிருக்கும்.
நெக்ஸ்ட் உங்களுடைய பேரண்ட்ஸோடைய சர்டிஃபிகேட்டும் இந்த இடத்துல அப்லோட் பண்ண வேண்டியிருக்கும். உங்களுடைய தாத்தா பாட்டியோடைய சர்டிஃபிகேட்டும் அப்லோட் பண்ண வேண்டியிருக்கும். இன்கேஸ் அவங்க படிக்கவே இல்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா எந்த சர்டிஃபிகேட்டும் அப்லோடு பண்ண வேண்டியது அவசியம் இல்லை. ஸோ ஃபைனலாக self declaration form. So already சிக்னேச்சரை நீங்கள் ஸ்கேன் பண்ணி வச்சிருப்பீங்க. அதை நீங்கள் அடோப் ரீடரில் சைனை வந்து இந்த இடத்துல அட்டாச் பண்ணி அதை சேவ் பண்ணி வச்சு கூட இந்த இடத்துல வந்து டாக்குமெண்ட்டை அப்லோடு பண்ணிடலாம். ஸோ அப்லோடு பண்ணி முடிச்சதுக்கப்புறம் மேக் பேமெண்ட் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா 60 ரூபா வந்து பே பண்ண சொல்லுவாங்க. ஸோ 60 ரூபா நீங்கள் பே பண்ணி கம்ப்ளீட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு அக்னாலஜ்மெண்ட் நம்பர் ரிசிப்ட் வந்துடும். ஸோ இந்த ரிசிப்ட்டை வச்சு நீங்கள் ஸ்டேட்டஸை செக் பண்ணிக்கலாம். ஸ்டேட்டஸ் அப்படிங்கிறது இங்கே டிஸ்பிளே கூட இதே வெப்சைட்டில் போனீங்க அப்படின்னா கீழே ஸ்டேட்டஸ் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அந்த பட்டனை கிளிக் பண்ணி உங்களுக்கு வந்து அந்த அக்னாலஜ் நம்பருடைய ரிசிப்ட் நம்பரை இந்த பாக்ஸில் டைப் பண்ணி சர்ச் பண்ணிங்கனாலே உங்களுக்கு என்ன ஸ்டேட்டஸ் அப்படிங்கிறத பார்க்க முடியும். ஸோ ஒன்ஸ் ஒன் டைம் அப்லோட் ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சர்டிஃபிகேட்டை டவுன்லோடும் பண்ணிக்கலாம். ஸோ நிறைய பேருக்கு இந்த தகவல் தெரியாமல் இருக்குது. இப்போ புதுசாக காலேஜில் சேர்க்கிறவங்களுக்கு அவங்க ஃபஸ்ட்டு கிராஜுவேட் இப்படி ஈஸியாக அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்குது. அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி தெரியப்படுத்திங்கன்னா கண்டிப்பாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ உங்கள் வீட்டில் இருக்கவங்க, உங்கள் பக்கத்து வீட்டில் இருக்கவங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து கிராஜுவேட் படிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி தெரியப்படுத்துங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ சொன்னதில் ஏதாவது டவுட்ஸ் எதுவும் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். ஸோ தொடர்ந்து இந்த மாதிரி ஈஸியாக லேர்ன் பண்ணி ஈஸியாக அப்ளை பண்ண நம்ம Easy Apply சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.